ஆண்டவராக இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய வாழ்வை மாற்றுகிற இன்றைய விசுவாச அறிக்கை. இந்த வார்த்தையை விசுவாசத்தோடு கூட நாம் அறிக்கை செய்வோம். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலைபெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறார். ஏசாயா 54:10. இந்த வார்த்தையின்படி கர்த்தர் இந்த நாளிலே மனதுருகி ஒரு அற்புதத்தை காணும்படி கர்த்தர் செய்வாராக. ஒருவேளை மலை போல பர்வதங்களைப் போல ஒரு சில நபர்களை மனிதர்களை நம்பி ஏமாந்திருக்கலாம், ஏமாற்றத்தை அடைந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் ஒருபோதும் ஏமாற்றுகிறவர் அல்ல. நிச்சயமாகவே இந்த நாளில் அவர் உங்களோடு கூட இருந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை காணும்படி கர்த்தர் செய்வார். இழந்ததை 2 மடங்கு கர்த்தர் தருவார். ஆமென்.